Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
ஒரு உலகமே வந்து பயப்படுதா? ஒரு கேரளா மேட்ரை பார்த்துட்டு, வயநாடு மேட்ரை பார்த்துட்டு இந்தியாவே கதி கலங்கி போச்சா? இதே மாதிரி அழிவுகள் உலகம் பூராமே அதிகமாக வரும் என்று நான் ஒரு 40-45 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சித்தர் வீட்டில் படித்தேன். சித்தர்கள் இன் ஃபியூச்சர், வருங்காலத்தில் என்ன நடக்குன்னு அழகாக சொல்லியிருக்காங்க. நீர் நிலமாக மாறும், நிலம் நீராக மாறும். நம்ம பயப்பட்டு தான் ஆகணும். இப்போ ஜப்பானுடைய எரிமலைங்கிறது இந்த சித்தர்கள் சொல்லும் பொழுது ஜப்பான் என்ன ஆகுன்னு தெரியாது போல் இருக்கு. எல்லா எரிமலையும் ஒட்டுமொத்தம் வெடிக்கும் போல். இது ஆடி மாதத்தில் மழை பெய்கிற காலமாக இது.
ஆடி மாசம் காத்தடிக்கும் தான் நம்ம
சென்னையில் ஆகஸ்டில் வந்து அடிக்கிற வெயிலாக அது. அப்போ நீர், நிலம், நெருப்பு. ஸோ இந்த 3 நாளாக அதிகமான சேதாரங்கள் 24 டிசம்பருக்குள்ளே நம்ம இந்தியான்னு பர்டிகுலர் சொல்ல உலகம் முழுவதும் நடக்கும். உண்மையான கடவுள் இதே பஞ்சபூதங்கள் தான். ஆக இந்த பஞ்சபூதங்கள் நினச்சா நம்ம காலி. ஸோ சயின்ஸுன்னு சொல்லிட்டு இருக்கிற நம்ம இயற்கையை பாதுகாக்கிறதுக்கு விட்டுட்டோம். இயற்கைக்குண்டான சயின்ஸ், இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட சயின்ஸ், விஞ்ஞானம், அந்த வளர்ச்சி இல்லை. எனக்கு ஒரு சித்தர் வந்து படித்து காமிச்சு நான் தெரிஞ்சுக்கிட்டது. இவ்வளவெல்லாம் எதுக்கு? சித்தர்கள் சொன்னதெல்லாம் பலிக்குமான எனக்கு பலிச்சுது. தம்பி, இன்னிலிருந்து எண்ணி 10வது நாள், எண்ணி 10வது நாள் 12 மணி 6 நிமிடத்திலிருந்து 1 மணி 6 நிமிடம் வரை நீ கம்பி எண்ணி ஆகணும்.
10வது நாள். கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், அஸ்ட்ராலஜர் திரு anu mohan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் கிங் நேயர்கள் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இன்றைக்கி நீங்கள் கேட்குற கேள்வி என்னன்னு முதல்ல என்கிட்ட சொன்னதுனால கொஞ்சம் வருத்தத்தோடு தான் வந்திருக்கேன். கேரளாவில் ஆமாம், வயநாடு வந்து
வயநாடுல கடவுள் தேசம்ங்கிறது இன்னைக்கு வந்து ஒரு மரண தேசமா போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட எத்தனை சடலங்கள் வரும்னே தெரியாம இருக்கு.
அது இன்றைக்கி ஒரு புயல் நாடாக மாறி போச்சு. அதாவது இப்படி ஒரு அழிவு வரும் அப்படிங்கிறது வந்து இதே மாதிரி அழிவுகள் உலகம் பூராமே அதிகமாக வரும் என்று நான் ஒரு 40-45 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சித்தர் வீட்டில் படித்தது. அதாவது நீர், நிலம், நெருப்பு, இந்த பஞ்சபூதங்கள், இந்த 3 பூதங்களுடைய செயல்பாடு அதிகமாக இருக்கும். அப்போ ஏன் அதை வந்து பஞ்சபூதங்கள் வந்து செயல்பாடு அதிகமாக இருக்குன்னா, மனிதனுடைய விஞ்ஞான வளர்ச்சி, அதை விட மனிதாபிமானம் இல்லாத ஒரு வளர்ச்சி, அப்புறம் பொதுநலம் இல்லாத வாழ்க்கை, எல்லாருமே சுயநலத்துக்கு ஆளாயிட்டாங்க. அது ஒன்று, இந்த மனித நேயமெல்லாம் போயிடுச்சு. அப்புறம் கடவுளை நேசித்து கடவுளை உண்மையாக வணங்கின காலமெல்லாம் இருந்திருக்கு.
ஆனால் இன்றைக்கி வந்து இது நடக்கணும் அதை நடக்கணும்னு தனக்குத்தானே, எனக்கு இது நடக்கணும், எவன் என் கேடு கெட்டால் போகட்டும் அப்படின்னு வேண்டுறவங்க கடவுள்கிட்ட வேண்டாம்.
செல்ஃபியா
அது அன்னைக்கெல்லாம் வந்து ஒரு கடவுளை வேண்டும் போது ஒரு ஊரே கூடி ஊரே நல்லா இருக்கும்னு வேண்டிக்குவாங்க. எனக்கு நான் மட்டும் நல்லா இருந்து ஒரு அதான் தனித்துவம், நம்ம மட்டும் நல்லா இருந்தால் சரி அப்படிங்கிற ஒரு எண்ணம், அதெல்லாம் கடவுளுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கக்கூடாது. அதாவது பொதுவான எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள், ஒரு சமூக சேவை எண்ணங்கள் எல்லாம் அதிகமாக இருக்கணும். மனித நேயம் ரொம்ப முக்கியம். அதெல்லாம் போயிடுச்சு. அதனால் மனிதன் மனிதனுக்கு பயப்படுறதில்ல. இப்போ மனிதன் கடவுளுக்கும் பயப்படுறதில்ல. கடவுள்ன்றது நம்மளாக வந்து உருவ வழிபாடு, முருகர் விநாயகர் நம்மளாக ஒரு உருவ வழிபாடு பண்ணி நம்ம கும்பிட்டுருக்கோம்.
ஒரு நம்பிக்கை,
ஆனால் உண்மையான கடவுள் இதே பஞ்சபூதங்கள் தான். ஆக இந்த பஞ்சபூதங்கள் நினச்சா நம்ம காலி. உண்மையான கடவுள் அவங்கள தான், அவங்கள தான் இனிமேல் கும்பிடணும்.
அது தொட்டா நம்ம காலி.
ஆமாம், ஏன்னா எதுக்கும் பயப்படாதவன் இயற்கைக்கு பயப்பட்டவன். இப்போ ஒரு உலகமே வந்து பயப்படுதா? ஒரு கேரளா மேட்ரை பார்த்துட்டு, வயநாடு மேட்ரை பார்த்துட்டு இந்தியாவே கதி கலங்கி போச்சா? அப்போ எதுக்கு பயப்படுறீங்க?
இல்லை, யாருமே எதிர்பார்க்காது இல்லை சார்.
இயற்கை சீற்றம். அந்த இயற்கை கடவுளை நீங்கள் வழிபாடு முறையாக செய்தால் மட்டுமே இதுக்கெல்லாம் தீர்வு.
இல்லை, இப்போ இந்த வயநாடு சம்பவத்துக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? நிலச்சரிவு தான் சொல்றாங்க, இது வந்து இயற்கை சீற்றம் தான் அப்படிங்கிறாங்க. ஒரு மிகவும் ஒரு கடினமான பாறை எப்படி சார் நிலச்சரிவுக்கு வந்திருக்க முடியும்?
அதாங்க இப்போ எப்படின்னா, ஒரு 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 விவசாய பூமியிலேயே எலிகள் நிறைய பூந்து உடஞ்சிக்கிட்டே இருந்ததுன்னா அந்த நில பாதிப்பு வரும்பாங்க.
குறைஞ்சிட்டே இருக்கும்.
அது போகும்போது அந்த வேரெல்லாம் போயிடும், வேர் பிடிச்சி நிற்காது, மண் உள்ளேயே போய் நிற்கும், மண் சரி வரும், வேர் பிடிக்காது.
இங்கே ஆரம்பிச்சா அங்கே தான் போய் நிற்கும்.
வேர் பிடிக்கலன்னா பயிர் போயிடும். ஆக ஒரு எலி பண்ணுறதுக்கே இவ்வளோ பாதுகாப்பாக இருக்குமே, நம்மளே வந்து ஒரு காட்டை வந்து அழித்து காட்டில் இருக்கிற மரங்களுடைய பிடிப்பு தான் மண்ணே. அப்போ அந்த காட்டில் மலையில் இருக்கிற காடுகளில் இருக்கிற மொத்த மரங்களையும் மேக்சிமம் அழிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்டது 60க்கு பிறகு, 1960க்கு பிறகு கிட்டத்தட்ட 65% நம்ம இந்தியாவில் இருக்கிற காடுகள் வந்து 65% காணாமல் போயிடுச்சு. ஏன்னா எல்லாமே வந்து எஸ்டேட்டு, ரியல் எஸ்டேட்டு, அது இது விவசாய பூமியாக மாற்றுறது, இப்படி வீடு கட்டுறது, பங்களா கட்டுறது, டூரிஸ்ட் பிளேஸ் அது இப்படி ஆக்கிட்டாங்க.
அழிச்சது ஃபுல்லாக மனிதர்கள் தான். ரிசார்ட்டு
ஸோ இது என்ன ஆகுதுன்னா, அந்த இயற்கையில் பொதுவாக மலைப்பிரதேசங்களுக்கு மண்ணுடைய தன்மை மாறாமல் கெட்டியாக இருக்கிறதுக்கு காரணமே மரங்கள் தான். அதை அழிச்சிட்டாங்க. அதனால் வர்ற பாதிப்பு மெயின் அது. ஏன்னா மண்ணுடைய பிடிமானம் கம்மியாகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக மழை பெய்யும்போது பிடிமானம்லாம் எல்லாம் கரைய ஆரம்பிச்சிடும். இந்த மண்ணுடைய கரைவு தானே எல்லாத்தையும் பேர்த்துட்டு வர்றது.
அப்போ அங்கே இருக்கிற பாறாங்கல் எல்லாமே உருண்டு தான் வரும். ஸோ சயின்ஸுன்னு சொல்லிட்டு இருக்கிற நம்ம இயற்கையை பாதுகாக்கிறதுக்கு விட்டுட்டோம். இயற்கைக்குண்டான சயின்ஸ், இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட சயின்ஸ், விஞ்ஞானம், அந்த வளர்ச்சி இல்லை. ஒரே காரணம் மட்டும் சொல்கிறேன், நம்மளுடைய பூமிக்கு பெரிய பாதுகாப்பே ஓசோன்.
ஆமா,
அந்த லைன் தான் இல்லையா?
அந்த லேயர் தான்.
அந்த லேயர், அந்த ஓசோன் லேயர் தான் நம்மளை கண்ட்ரோல் பண்ணுது. வெயில், பனி, கினி எல்லாம், மழை கிழ எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறது அதுதான். அதையே நம்ம ராக்கெட் விட்டு கிழித்து ஒரு வழியாக்கிட்டோம். அப்புறம் இயற்கை மாறுபடும். இது ஆடி மாதத்தில் மழை பெய்கிற காலமாக இது.
ஆடி மாசம் காத்தடிக்கும் தான் நம்மலாம்
சென்னையில் ஆகஸ்டில் வந்து அடிக்கிற வெயிலாக அது. எங்கே இன்றைக்கி வந்து ஒரு 8 சென்டரில் வந்து 100 தாண்டிடுச்சோம். அப்போது ஃபுல் கிளைமேட் மாறிடுச்சு. ஆக இயற்கைக்கு பாதகமாக நாம் எந்த செயலை செய்தாலும் இயற்கை பழிவாங்கும். அதை பஞ்சபூதமுடைய வேலை. அதனால் நீங்கள் பயப்பட்டு தான் ஆகணும். ஸோ அதை கண்டுபிடிக்கிறேன் இதை கண்டுபிடிக்கிறாங்கிறத விட இயற்கை பாதுகாக்கிறதுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், அதை செய்யலை, விட்டுட்டாங்க. அது பெரிய தவறு தான். நம்ம நீங்கள் வேணும் நானும் வேணால் பெரிய பாராட்டிக்கலாம், சயின்ஸ் வளர்ந்துருச்சு, மனுஷன் எங்கேயோ போயிட்டான்னு. சயின்ஸ் வளர வளர மனிதன் அடிமட்டத்துக்கு தான் போயிட்டுருக்கான்.
ஒட்டுமொத்தமா அழிவை நோக்கி போயிட்டு இருக்குன்னு சொல்ல வரீங்களா? அப்படி
அதுதான் உண்மை, அதுதான் உண்மைங்க. யார் இல்லைன்னு சொல்ல. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு செல்ஃபோன், இந்த செல்ஃபோனுக்குள்ளே ஒரு நம்ம அது கண்டுபிடிச்சது ஃபோனுக்காக கண்டுபிடிச்சாங்க. இப்போ அதுக்குள்ளே எவ்வளோ விஷயங்கள் வருது, வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு, அது இதுன்னு ப்ளஸ்ஸான விஷயங்களை விட மைனஸான விஷயம் அதிகமாக வருது.
அதுக்குள்ள முடங்கி போயிருக்கோம்ல.
அதாவது பார்க்கக்கூடாத விஷயங்களை போட்டுறாங்க. அதை என்ன பண்ணுறாங்க, வளரும் இளைஞர்கள் அவங்க என்ன பண்ணுறாங்க, செல்லை ராத்திரி ஆனால் வந்து வீட்டுக்கு தெரியாமல் பெட்டில் படுத்துக்கிட்டு போர்வையை போத்திக்கிட்டு உள்ளே வச்சுக்கிட்டு பார்த்துட்ருக்காங்க. அது பூராவே மைனஸு. ஒருத்தன் ஒளிஞ்சு நின்று பார்க்குறான்னு திருட்டுத்தனம் தானே. ஒருத்தன் திருட்டுத்தனம் பார்க்குறான், அது என்னவாக இருக்கும், தவறான ஒரு விஷயமா இருக்கும்.
கண்டிப்பா
ஆக இந்த மாதிரி தவறுகளை இளைஞர்கள் அதிகமாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது எங்கே கொண்டு போய் விடும், வக்கர புத்தியில் கொண்டு போய் விடும். நம்மளும் செஞ்சால் என்ன, போதையில் ஒருத்தன் பேசுகிறான், போதை மாத்திரைகள் அது இது விற்பனைக்கிறது அது இதுன்னு என்னென்னமோ வருது, அதுக்கு அடிக்ட் ஆகுறானா? ஒரு போதையில் வந்து கொலை பண்ணுறானா? ஒரு போதையில் கற்பழிப்பு நடக்குதா?
போதையில தான் இப்ப எல்லாமே நடக்குது.
ஒரு போதையில் திருட்டு நடக்குதா? ஸோ அந்த இளம் வயதிலேயே கெடுக்கிற அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ந்துருக்கு. அன்றைக்கெல்லாம் அப்படி இல்லை. ஒரு அப்பா அம்மா ஒரு டீச்சர் சொல்கிறது தான் ஒரு வயசு வரைக்கும் பசங்களுக்கு தெரியும். இல்லை பேப்பர் படிக்கும்போது நல்லது கெட்டது என்ன தெரியுமா ஒழிய, இன்றைக்கி நீங்கள் பேரண்ட்ஸ் வந்து பசங்களுக்கு சொல்லவே வேணாம். 5 வயசு குழந்தை கேட்டால் தெரியும் இந்த இன்னைக்கு நாட்டில் என்ன சம்பவம் நடக்குதுன்னு. நடக்குதா இல்லையா? ஆக நல்லவைகளை ஏற்றுக்கொள்வதில்லை. நல்லவைகளை ஏற்றுக்கொள்வதில்லைன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அன்னைக்கு கூட யாரோ ஒருத்தர் பேட்டி கொடுத்தாரு, சினிமாவில் நிறையா வக்ர இது, அதாவது கொலை பண்ணுறது, கொள்ளையடிக்கிறது, இப்படி கற்பழிக்கிறது, இந்த மாதிரி சீனுக்கு தான் அதிகம் வச்சுக்கோங்க. நான் சொல்கிறேன், இதே சினிமாவில் எவ்வளோ நல்ல விஷயம் சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா.
காந்தியை பற்றி படம் எடுத்துமா? காமராஜர் பற்றி படம் எடுத்துமா?
பெரியாரை பத்தி எடுத்தோம்.
பெரியாரை பற்றியெல்லாம் எடுத்தீங்களா? ஏன் அவங்க சொன்னதில் ஏன் ஃபாலோ பண்ணலப்போ? எப்போவுமே மைனஸாக உள்ளதை நோக்கி தான் நம்ம மைண்ட் அதிகமாக போகும்.
அதிகம் ரீச் ஆகிறது அதான்.
இதை செய்யாதே அப்படின்னா தான் செய்வோம், இதை செய்யின்னா செய்ய மாட்டோம். இது மனுஷனுக்கு உண்டான புத்தி. இந்த ஆறாவது அறிவு சில நேரம் இப்படி தான் வேலை செய்யும். அதாவது எதுக்கு சொல்லணும்னா, விஞ்ஞான வளர்ச்சி அப்படின்னோட விஞ்ஞானம் என்பது மனிதனுடைய வாழ்க்கையுடைய தராதரத்தினுடைய வீழ்ச்சி.
இல்ல, இப்ப இவ்வளவு பெரிய விஞ்ஞான வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்றோம். ஆனா இவ்வளவு பெரிய ஒரு நிலச்சரிவு ஏற்படும், இவ்வளவு பெரிய நம்ம சேதங்களை நம்ம ஏற்படுத்தும் அப்படிங்கிறது இந்த விஞ்ஞானம் சொல்லலையே சார் முன்னாடி.
விஞ்ஞானம் சொல்லுங்க, சித்தர்கள் அந்த காலத்தில் சொல்றாங்க. சித்தர்களை விட விஞ்ஞானிங்க. சித்தர்கள் இன் ஃபியூச்சர், வருங்காலத்தில் என்ன நடக்குன்னு அழகாக சொல்லியிருக்காங்க. 2024 டிசம்பர் 31க்குள் முக்கடலும் பொங்கும், முக்கடல் பொங்கும் பொழுது ராவண பூமி கடலில் மூழ்கும்னு எழுதியிருக்கான் சித்தரட்டில்.
ஓ,
ராவண பூமி இலங்கை.
இலங்கை
அப்போ இலங்கையை சுற்றி தான் 3 கடல் இருக்குது.
முக்கடல்.
ஆமாம், பர்சன்டேஜ் சொல்ல, கால்வாசி காணாமல் போகுமா முக்கால்வாசியாக முழுசான்னு சொல்ல, ஆனால் கடலில் மூழ்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இயற்கையுடைய சீற்றம். அப்போ கடல் பொங்குது. கடல் ஒரு எதனால் பொங்கும்? கடலுக்கு கீழேயும் எரிமலைகள்லாம் இருக்கான், கீழேயும்.
ஆமா ஆமா,
அது வெடித்து சிதறும் பொழுது கடல் பொங்கும். அப்போ அதுதான் சுனாமி. கடல் பொங்கும் சுனாமி வருது.
சுனாமி வர்றது.
ஸோ இந்த சீற்றங்கள் என்பது அது கீழே இருக்கிறது பூமி, நிலம், அதுக்கப்புறம் தண்ணி, அப்புறம் அது நீர். அப்போ நீர், நிலம், நெருப்பு. நெருப்பு வேறு, ஃபயருங்கிறது தானே எரிமலை. ஸோ இந்த 3 நாள் அதிகமான சேதாரங்கள் 24 டிசம்பருக்குள்ள உலகம் முழுவதும், நம்ம இந்தியான்னு பர்டிகுலர் சொல்ல, உலகம் முழுவதும் நடக்கும். நீர் நிலமாக மாறும், நிலம் நீராக மாறும், காலங்கள் மாறும். அப்படி இதெல்லாம் நடக்குங்கிறாங்க. நம்ம பயப்பட்டு தான் ஆகணும்.
ஆனா குறிப்பா இந்தியாவை தானே சார் பாதிக்குது. சில விஷயங்கள், அதாவது ரயில் விபத்தா இருக்கட்டும், இப்ப இது மாதிரி வெள்ள பாதிப்பா இருக்கட்டும், இது மாதிரி நிலச்சரிவா இருக்கட்டும்.
இல்லையா நீங்கள் இல்லை, இந்த வருஷத்தில் அமெரிக்கா, ஜப்பான், இது கனடா, இந்த மாதிரி இதுலெல்லாம் மழை வெள்ளம் அது இதெல்லாம் நிறைய வந்துருச்சே. வெள்ளப்பெருக்கெல்லாம் அங்கேயும் நிறைய வந்துருச்சுங்க. இப்போ ஜப்பானுடைய எரிமலைங்கிறது அந்த சித்தர்கள் சொல்லும் பொழுது ஜப்பான் என்ன ஆகுன்னு தெரியாது போல் இருக்கு. எல்லா எரிமலையும் ஒட்டுமொத்தம் வெடிக்குமா?
ஓ, ஒரே நேரத்துல.
நெருப்பு. ஆமாம், நெருப்பு. நெருப்பு பிளம்பால் கண்டிப்பாக பாதகம் உண்டு. நிலமெல்லாம் பொழக்கும், எரிமலைகள்லாம் வெடிக்குமா, கடல் பொங்குமா, நீர், நிலம், நெருப்பு இது மூணு ஒன்றா சேர்ந்து ஒரு கலக்குமா. இது சித்தரில் படித்தது. இதெல்லாம் நடக்கும்.
அதான் இந்த ஆண்டு இறுதிக்குள்
ஆமாம், இந்த வருஷம் டிசம்பர் 31க்குள்ளே 2000க்கு பிறகு 2000 வரைக்கும் ஒரு ஜெனரேஷன் முடிஞ்சிருக்குமா, நிறையா நூற்றுக்கணக்கான ஜெனரேஷன் முடிஞ்சுது. இது கிராஸ் ஆனோன்னு அடுத்த ஜெனரேஷனில் இது நடக்குங்கிறான்.
ஒட்டுமொத்தம் இந்த ஜெனரேஷன் காலி ஆயிட்டு புதுசா வருமா?
அப்போது
அது எப்படி சார்?
சுழற்சி தான், ஒரு அழிவு இன்னொரு வளர்ச்சி ஆரம்பம் மாறி மாறி தான் வரும்.
ஆரம்பம்.
ஒட்டுமொத்தமாக போயிடுவான்னு நான் சொல்லல. அவர் சொல்லியிருக்கிறது மாறுதல் வரும். இயற்கை சீற்றங்களுக்கு மனிதன் பயப்பட்டாகணும். அதில் தான் அவன் வந்து மாறுவான். அந்த அந்த அதுக்கப்புறம் படிப்படியாக மறுபடியும் மறுபடியும் ஒன்றாம் நம்பர்லேருந்து ஆரம்பிக்குங்கிறது தான். எந்த அளவுக்கு
இல்ல, இது எப்படி சார் கணிக்கிறீங்க? ஆக்சுவலி இப்ப டிசம்பர் 31க்குள்ள உள்ள அழிவு வரும் அப்படிங்கிறது எப்படி கணிக்கிறீங்க?
நான் கணிக்கல, நான் சித்தரேட்டில் படித்ததை தான் சொல்கிறேன்.
எப்படி 2024 டிசம்பர் 31 இதான் நடக்குன்னு எப்படி தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு?
ஆமாம், 2000 ஆண்டுகளுக்கு பின்பு வரும் முதல் ஜெனரேஷனுங்கிறது 24 வயசுக்குள்ளே வந்துருச்சு. அடுத்த ஜெனரேஷன் 2000க்கு பிறகு வரும் சந்ததி. இப்போ 2000க்கு முடிச்சுக்கோங்க. இப்போ 24 வருஷம் ஆகிப்போச்சு எக்ஸ்ட்ரா.
ஆமா
இப்போ அடுத்த சந்ததி இது. இந்த சந்ததிகள் இதையெல்லாம் பார்க்குன்னு எழுதியிருக்காரு. இந்த சந்ததிகள் வாரிசு. ஸோ அதனால தான் சொல்கிறேன் 2024 டிசம்பர் 31 முடியுது. அப்படி 25 வந்துடும். அப்போ 24ங்கிறது கிட்டத்தட்ட வயது வந்த ஆண் பெண்ணுக்கு திருமணம் அப்படின்னு வச்சுட்டிங்கன்னா ஒரு 20 வயசுக்குள்ளே பண்ணாவே, 18லேருந்து 20 வயசுக்குள்ளே பண்ணிட்டாவே அவங்களுக்கு அடுத்த வாரிசு வந்துடும். 24க்குள்ளே 3 வருஷத்தில் வந்துடும்.
ஆமா, ஒரு 4 வயசு 5 வயசுல ஒரு குழந்தை இருக்கும்.
அடுத்த ஜெனரேஷன் ஸ்டார்ட்டு தானே. ஸோ அதான் கணக்கு. பொதுவாக ஜென்ரேஷன் வந்து 30 வருஷம் 28 வருஷம் சொல்லும். ஆண் பெண் 18லேருந்து 20 வயசுல திருமணமாகி அடுத்த குழந்தை வந்துட்டாவே அடுத்த ஜெனரேஷன் தான். அப்போ அவன் என்ன 24வது ஆண்டு 23 வருஷம் இதை கணக்கு, அவங்க கணக்கு சித்தர்கள். ஆனால் சித்தர்கள் எழுதியதெல்லாம் படிக்க முடியாது. எனக்கு ஒரு சித்தர் வந்து படித்து காமிச்சு நான் தெரிஞ்சுக்கிட்டது.
ஓ,
ஏன்னா அப்போ தமிழ் வார்த்தைகள்லாம் இந்த கீ லா எல்லாம் நம்மளுக்கு சரியாக புரியாது. அப்படியே ஆமாம், சுத்த தமிழுக்கு எழுத்துக்களை வெவ்வேறு மாதிரி இருக்கும்.
சுத்த தமிழ்ல இருக்கும்.
அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா மலையாளம், தெலுங்கு, கன்னடம்லாம் மிக்ஸ் ஆன மாதிரியே இருக்கும் தமிழ் வார்த்தைகள். ஸோ அதெல்லாம் சொன்னது. இவ்வளவெல்லாம் எதுக்கு? சித்தர்கள் சொன்னதெல்லாம் பலிக்குமான எனக்கு பலிச்சுது, எனக்கு பலிச்சுது.
என்ன சம்பவம் சார் உங்களுக்கு பிடிச்சது?
ஒரு சித்தர் வந்து நான் ஹோட்டலில் என் ஃப்ரெண்டு ஹோட்டலில் நின்றுட்டுருக்கேன், சாப்பிட வந்தார். சாப்பிட்டுட்டு போனார். ஜனதா சாப்பாடு அப்போ 1 ரூபா போனார், வந்தார், சாப்பிட்டாரு, கேஷ் கொண்டு வந்து வச்சார். பில்லு வச்சுட்டு ஒரு ஃப்ரெண்டு பக்கத்தில் நான் நின்றுட்டுருக்கேன். ஃப்ரெண்டு கேஷில் இருக்கான். அவரை விட்டுட்டு என்னை மட்டும் போய்ட்டு சொன்னார், தம்பி உங்களுக்கு ஒன்று சொல்லணுங்கிறாரு. அவர் பார்த்தா சித்தர் மாதிரியும் தெரியல, பிச்சைக்கார மாதிரி இருந்து ரெண்டு கட்ட மாதிரி இருக்காரு. ஆனால் பார்த்தா ஒரு சாமியார் மாதிரி இருக்கார். நான் எனக்கு கோவம் வந்துருச்சு. நான் சொன்னேன், என்ன ஜோசியமா போயான்ட்டேன்.
இல்ல என்ன சொன்னாரு சார்?
சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் திட்டுறேன். இப்படி சொல்லி உனக்கு ஒன்று சொல்லணுமேன்னு அந்த மாதிரி ஆள் பார்க்கும்போது ஜோசியம் தானே சொல்லுவாங்க.
ஆமா, ஏதோ சாமியாரு அப்படின்னு நினைச்சிருப்பீங்க.
நான் நினச்சிட்டேன் ஏதோ ஒரு சாமியார் இதை சொல்கிறாரு, இந்த வாக்கு சொல்கிறது அப்படின்னு சொன்னேன், அதை சொல் பாயா அப்படின்ட்டேன். தம்பி நான் சொல்லியான்னு என் ஃப்ரெண்டு சொல்ல, ஐயோ சொல்கிறத சொல்லிட்டு இப்போ 4 பேர் ஹோட்டலுக்கு வர்ற இடம் அவன் சீண்டி விட்டான். அது சுண்டி சொல்கிறார் பாருங்க, தம்பி இன்னையிலேருந்து எண்ணி 10வது நாள், எண்ணி 10வது நாள் 12 மணி 6 நிமிடத்துலேருந்து 1 மணி 6 நிமிடம் வரை நீ கம்பி எண்ணி ஆகுன்ட்டு.
10வது நாள்
நீங்கள் உங்களுக்கு கோபம் வருமா வராது?
கண்டிப்பா வரும்.
நல்லது சொன்னாலும் சரியா ஏதோ நல்லது சொல்ல போகலாம். சொல்கிறதே அபத்தம். அதில் என்ன சிறைவாசம், கம்பி எண்ணி ஆகணுமா? இன்னி கோபம் வந்து திட்டிட்டு நான் திட்டுறேன் பயங்கரமாக. எங்கள் ஊர் கொங்கு தமிழில் கெட்ட வார்த்தை என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் திட்டியாச்சு.
திட்டி முடிச்சிட்டியாப்பா? அவர் சாந்தமாக இது நடந்து, ஆமாம் எல்லாம் வாங்கிட்டார், இது நடந்தே தீரும், இதுக்கப்புறம் நீ இந்த ஊரில் இருக்க மாட்ட, ஊரை விட்டு ஊர் போவ, நல்லா வருவ போ அப்படின்னு போயிட்டார்.
திட்டெல்லாம் வாங்கிட்டாரு.
நான் விட்டுட்டேன், மறந்துட்டேன் உண்மையிலேயே. கரெக்டாக 9 நாள் முடிஞ்சு 10வது நாள் அப்போ தான் திமுகலேருந்து எம்ஜிஆர் கணக்கு கேட்டு அவர் பொருளாளராக இருந்தார், தூக்கி வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
தனியா போனாரு சண்டை போட்டு.
கலைஞர் கருணாநிதி வெளியே அனுப்பிச்சிட்டார் திமுக கட்சியிலேருந்து. எம்ஜிஆர் இது ஒரு ஊழல் கட்சி அப்படின்னு எதிர்ப்பு, டிஎம்கேக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்கிறார். அப்போது எம்ஜிஆர் ரசிகர்கள் அதிகம் அப்போல்லாம். அப்போ எம்ஜிஆர் திமுக இருக்கிற ஒரு எம்ஜிஆர் வெளியே வந்து போகிறான்னு பெருசாக இருக்கும், பாதிப்பு நிறையா இருக்கும்னா கலைஞர் என்ன பண்ணிட்டார், தமிழ்நாடு போகிற 144 போட்டார். அப்போ எங்களுடைய என்டர்டெயின்மெண்ட் சினிமா தான், எல்லா ஊர்லேயும் அதான்.
ஆமா.
அப்போல்லாம் டிவியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒன்லி சினிமா தான். அப்போது 11 மணி வரைக்கும் வீட்டில் சும்மா இருந்தேன். எங்கள் அம்மா சும்மா ஒரு டீயை குடிச்சு, டீயை குடிச்சோன்னா என்ன, அப்போல்லாம் அந்த வயசில் வந்து திருட்டு தம்மு, வீட்டுக்கு தெரியாமல்.
ஆமா.
இப்போல்லாம் பசங்க இப்போ பேரண்ட்ஸ் முன்னாடி குடிக்கிறாங்க, அது வேறு. அந்த காலத்துலலாம் அப்படி இருக்குது. அப்போ நான் ரெகுலராக அது குடித்தோடனே சரி ஒரு திருட்டு தம்மு அடிப்போம் அப்படின்னு தெருவுக்கு வர்றேன். வந்தால் கடை இல்லை, ரெகுலர் கடை இல்லை. அப்படியே மெயின் ரோட்டுக்கு வர்றேன். ஒரு ஃப்ரெண்டு இடையில ஜாயின் பண்ணோம். எங்கே மண்டே நானும் மாப்பிள்ளை அதுக்கு தான் இப்படி போய்ட்டு 5 பேர் ஒன்றா சேர்ந்து எது கடையை தேடி போகிறோம்.
144 போட்டிருக்க சமயத்துல.
145 எங்கள் ஏரியாவில் காந்திபுரம்னு ஒரு ஏரியா இருக்குது, கோவை காந்திபுரம்.
கோவை காந்திபுரம் தெரியும்.
அங்கேருந்து நார்த் கோயம்புத்தூர் போகிறோம், Vadakovai crosscut road, main road அதுதான். காந்திபுரத்தை அப்படியே போகிறோம். கடையிலலாம் பேசிகிட்டே அப்புறம் சரி அங்கங்கே நார்த்துலேயாவது இருக்கும் வாடான்னு போகிறோம். நான் ஃப்ரண்ட்டில் போகிறேன், 4 பேர் பின்னாடியே வந்துட்டேன். எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி திரும்பி நின்று, ஏ மாப்பிள்ளை கடையே இல்லை, சும்மா ஏன் சும்மா இது வரைக்கும் நடக்கணும், திரும்பி போகலாண்டான்னு சொல்ல சொல்ல இந்த 4 பேர் ஓடுறான். எதை பார்த்து இவன் ஓடுறான்? நான் திரும்பினா என் பக்கத்தில் 100 வேன் வருது, வந்து நிற்கிது.
ஓ!
டப்புன்னு 2 போலீஸ் வந்து காலர் பிடிச்சிட்டாங்க. 144 2 பேருக்கு மேலேயே வரக்கூடாது, நீங்கள் 5 பேரோட வரீங்க பாருங்கள்.
ஆமா.
அந்த 5 பேரில் நான் மட்டும்தான், என்னை மட்டும் தூக்கி வேனில் போட்டாங்க. அவங்களாம் ஓடிட்டானுங்க.
எஸ்கேப்பு.
கொண்டே ஆர்எஸ்புரம் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டே பேர் எழுத கீழே நிற்க வைக்கிறோம். நிறைய பேர் பிடிச்சி உள்ள விட்டு நானும் வேனில் போகிறேன். எங்கள் ஊரில் பிட் பாக்கெட்டு அதிகம் அந்த காலத்துலலாம். இவனுங்களை எல்லாம் தூக்கி போட்டுக்க நானும் அதில் போய் ஆர்எஸ் ஸ்டேஷன் கொண்டு நிறுத்துகிறோம். நிறுத்தி எல்லோரும் கியூ நெல், பேர் அட்ரஸ் பேர் கொடுக்கணும். நல்லா கொடுத்துட்டு இருக்கும்போது எனக்கு அட்ரஸ் பேர் எழுதுறாங்க. வால் கிளாக் பார்த்தா 12 பேர் எழுதி எல்லாரையும் உள்ள தள்ளு, லாக்அப் ரூமு எல்லாம் உள்ள தள்ளுற 12 6க்கு லாக் பண்ணுறோம்.
இப்போ நான் கம்பி எண்றேன், நம்புவீங்களா? ஒரு 10 நிமிஷத்தில் என் ஃப்ரெண்டோட ஃபாதர் எஸ்ஐ கணபதிங்கிற ஒரு ஏரியாவில் எஸ்ஐ என் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். அப்போ எஸ்ஐ செல்ஃபோன்லாம் கிடையாது, லேண்ட்லைனில் போய் அடித்து அவர் வந்துட்டார்.
அப்ப லேண்ட்லைன் தான்.
12:30க்கெல்லாம் வந்துட்டார்.
ஆனா உள்ள போனது உள்ள போனது
உள்ளே போனது தான். ஆனால் அவர் வந்து எஸ்ஐ வந்து இந்த கான்ஸ்டபிள் என்ன சொல்கிறாரு, எங்கள் பிடிச்ச எஸ்ஐ வந்தால் தான் சார் அவர் வெளியே விட முடியும். இப்போ என்னை பிடிச்ச எஸ்ஐ வரணும். என் ஃப்ரெண்டோட ஃபாதர் வெயிட்டிங். அவர் கரெக்டாக 1 மணிக்கு வர்றார். என்ன சார் நீங்கள் இங்கே என்ன? இல்லை, என் பையனோட ஃப்ரெண்டை தெரியாமல், யார் அது? மோகன். அப்போ என் பேர் மோகன் தான். மோகனை வெளியே இல்லை, அப்போ மோகன் மட்டும்தான்.
அப்பயே போய் பேரை மாத்திட்டீங்க.
சினிமாவுக்கு தான் அனுமோகன் ஆச்சு. அது ஒரு கதை. அது மோகனை வெளியேன்னு வெளியேன்னு கரெக்டாக 1:06 திறந்தோம் வெளியே. ஒன்றுமே பண்ணலை கம்பி அண்ணனை. அப்போ ஒரு சித்தரை சொன்னது நடந்ததா?
கண்டிப்பா.
அது வரைக்கும் நம்பாத நான் அதன் பிறகு தான் இதெல்லாம் நம்ப ஆரம்பித்தேன், படிக்க ஆரம்பித்தேன், தெரிஞ்சுக்கிட்டேன். ஆக அனுபவம் என்பது உங்கள் வாழ்க்கையில் நடந்தால்தான் நம்புவீங்க. அதான்
இல்ல சார், இப்ப நீங்க இந்த வயநாடு சம்பவத்தை எதிர்பார்த்தீங்களா? இவ்வளோ பெரிய பெரிய சீற்றம் வரும்.
இல்லை, மலை பிரதேசம் பூரா நடக்கும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் வயநாடில் பர்டிகுலராக சொல்ல, பட் மேற்கு தொடர்ச்சி மலையுடைய பாதிப்பு இருக்கும் கண்டிப்பாக. அப் டு பாம்பே வரைக்கும் உள்ள மலைகள் பூராமே, பூனே பாம்பே வரைக்கும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பூராமே அப்படி தான் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும் மலைப்பிரதேசம்.
இதே மாதிரி இல்ல ஒரு கடவுள் தேசம்னு சொல்ற ஒரு மாவட்டத்துல வந்து இப்ப ஏற்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு சார். அப்ப உண்மையில கடவுள் இல்லைன்னு அர்த்தமா எப்படி?
அதாங்க, கடவுளை நேசித்த காலம் ஒரு காலம் அது. இப்போ காசுக்காக கடவுளை கும்பிட்ற காலமாகி போச்சு. கடவுளுக்கே பொறுக்கல.
எல்லாம் விஐபி தரிசனம் ஆகி போச்சு.
ஆமாம்மா, பூரா விஐபி தானே, காசு கொடுத்து போய் சாமியை பார்க்குறதா ஒரு காலத்தில் இருந்தது. அப்படியெல்லாம் கிடையாது. ஆக வந்து முக்கியத்துவம் கொடுக்குறது பணங்காசுக்கு. கடவுள் அதெல்லாம் சொல்லவே இல்லை, எல்லாம் மாற்றிட்டாங்க.
ஆனா இதுல பாதிக்கப்பட்ட பாத்தீங்கன்னா ரொம்ப நடுத்தர மக்களும் ரொம்ப
இல்லை, அதான் சொல்ல, ரொம்ப வருத்தமான விஷயம். அதெல்லாம் கேள்விப்பட்டோன்னா எப்பேற்பட்ட, அதாவது மிருகத்தனமான ஒருத்தன் கூட அழுதுருவான். அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் உண்மையிலே நல்லா கேள்விப்பட்டோன்னே நம்ம வேறு இதை வேறு நிறைய பப்ளிசிட்டி மாதிரி நிறைய சேனலில் சொல்லிட்டோமே இந்த மாதிரி அழிவெல்லாம் வரப்போகுதுன்னு. அதே மாதிரி நடக்கும், எனக்கு பயம் வந்துடுச்சு. ஐயோ கடவுளே, இதெல்லாம் வந்து குறைச்சி இல்லாமல் பண்ணீங்கன்னு நான் வேண்டிக்கிட்டு தான் இருக்கேன் கடவுளை தினமும். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இல்லை, இயற்கையுடைய சீற்றங்களில் மனிதனை எந்த நிலையிலும் கட்டுப்படுத்த முடியாது.
நடப்பதை தவிர்க்க முடியாது இல்ல சார்?
நீங்கள் கட்டுப்படுத்தவே முடியாது. அடிக்கிற காற்று அடிச்சே தீரும், பேயிற மழை பேஞ்சே தீரும், வெடிக்கிற பூமி வெடிச்சு தான் தீரும். அதனால் அதெல்லாம் நீங்கள் மாற்றுக்கிறதே கிடையாது. என்னன்னா இப்படி ஒரு சூழ்நிலை வருது அப்படின்றது சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, அப்படியெல்லாம் வரும்னு. இப்போ இருக்கிற சயின்டிஸ்ட்டு ஓரளவு சொல்கிறாங்க, பருவநிலை மாறுதலெல்லாம் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க, கவனம் சொல்கிறாங்க. இதுக்கு நம்ம ப்ரிப்பேராக இருக்கணும், அதான் உண்மை.
ஆமா,
மக்களும் ப்ரிப்பேராக இருக்கணும். அது அரசாங்கம் அதுக்கு என்ன ஸ்டெப்பு எடுக்கணுமோ ஒழிய பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னா காலி தான். இப்போ காவேரியில் வந்து தண்ணி அவ்வளோ வரதுனால மேட்டூர் டேமெல்லாம் ரொம்ப ஓவர் ஃப்ளோ ஆகி 2 லட்சம் இதை ஏதோ திறந்து விட்டுருக்காங்கன்னா, கன அடி திறந்து விட்டுருக்காங்கன்னா, அப்போ அவ்வளோ தண்ணி வரும்பொழுது கரையில் இருக்கிற வீடுகள்லாம் ரொம்ப பாதிக்கும்.
கனஅடி நீர் வந்து திறந்துட்டு இருக்காங்க.
அப்போ ஒரு அரசாங்கம் ஸ்டெப் எடுக்குது, எல்லோரும் வந்து அங்கே தங்கி இருக்காதீங்க போகணும். அந்த மாதிரி அட்வான்ஸாக இருந்தால் உயிர் சேதம் இல்லாமல் பார்த்துக்கலாம். பொருள் சேதம் வந்தால் நம்ம மறுபடியும் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். பட் அது இல்லை, மக்கள் உயிரை காப்பாற்றும் அளவுக்கு நம்ம கொஞ்சம் ப்ரிப்பேராக இருக்கணும், அவ்வளோதான்.
இப்ப இந்த சம்பவத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இயற்கை சீற்றத்தை அழிச்சது பார்த்தீங்கன்னா, ஒரு தரப்பு மக்கள் தான். அதாவது மேல் தரப்பு மக்கள் தான் அந்த இயற்கை சீற்றத்தை பாதி அழிச்சிருப்பாங்க. ஆனா, இதுல பாதிக்கப்பட்டால் பார்த்தீங்கன்னா, நடுத்தர மக்கள், ஏழை எளிய மக்கள் தான். அப்படிங்கும்போது இது எப்படி சார் இத நம்ம எடுத்துக்கிறது?
இல்லை ரொம்ப அது சொல்கிறதுக்கே இதாக. ஏன்னா பொதுவாக ஒரு மனிதன் ராத்திரி படுத்தானா காலையில் எந்திரிப்பானா மாட்டான்னு சொல்லுவாங்க பழமொழி.
ஆமா. காலைல எந்திரிச்சாயா தெரியும் நிலைமை.
எந்திரிச்சாலே பெரிய அது லக்கு தான்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் அங்கத்த மக்கள் வந்து எப்பவும் போல் போய் படுத்திருக்காங்க. எப்பவும் போல் மழை பெய்யும், அது அப்படித்தானே இருப்பாங்க பாவம்.
ஆமா. எப்படியும் மழை காலம், மழை பெய்ய தான் செய்யும் அப்படின்னு இருப்பாங்க.
கிட்டத்தட்ட 300 ஏதோ நெருங்கிச்சு, 300 பேர். இப்போ இந்த 300 பேர் அப்படி நினச்சி படுத்திருக்க மாட்டாங்களே. அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு கூட தெரிஞ்சிருக்காது. டம்மு டும்முன்னு சவுண்டு வந்திருக்கு, பாறை கீரை மண் சருவி தண்ணியெல்லாம் அடிச்சிட்டு போயிருக்கு, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அவங்களுடைய இறப்புங்கிறது கணிக்க முடியாத இறப்பு. அதில் என்ன வயசானவங்களும் இருக்காங்க, குழந்தைங்க இருக்குது, பெண்கள், மிடில் கிளாஸ் நிறைய இருக்காங்கல்ல. ஒரு குடும்பமே போயிருச்சுன்னா கேள்விப்படுறேன். ரொம்ப வருத்தமான விஷயம் அது. இது இது எதுக்கு சொல்லனா, இயற்கைக்கு உடன்பட்டு இயற்கை எந்த அளவில் இருக்குன்னு இன்றைக்கி சயின்ஸில் சொல்கிறாங்க. ஓரளவு கணிக்க தான் முடியும், கணிக்க தான் முடியாது, தடுக்கலாம் முடியாது, கணிக்கலாம்.
ஆமா, ஆமா.
இன்றைக்கி புயல் வருதுங்கிறது கன்ஃபார்ம். அது எந்த திசையை நோக்கி போகும், எப்படி மாறுபடுங்கிறது சொல்ல முடியாது. ஸோ வருவது என்பதை உறுதிப்படுத்தி விட்டார்கள். அப்போ அந்த வருவதற்கு நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். அதை நம்ம செய்யாமல் விட்டுருக்கலாம். அதுதானே ஒழிய சீற்றம் என்பதை நீங்கள் அடக்கவே முடியாது. அது வந்தே தெரியும். நம்ம வந்து க்ளூ தான் கொடுப்பாங்க, பார்த்து கவனமாக போகணும். இதெல்லாம் எதுக்கு சொல்லணும்னா, கிட்டத்தட்ட இந்த பைத்தியக்காரன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவன் வந்து தன்னுடைய மனோநிலையை ஒருமித்த ஒரே விஷயத்தில் வைக்கிறது தான் மென்டல். அது மட்டும்தான் அவனுக்கு மென்டல். ஒருத்தவன் ஏதோ ஒரு விஷயத்துக்கு தான் மென்டல் ஆகிருப்பான், அந்த பாதிப்பு. இதை தவிர அவனுக்கு வேறு எதுவுமே தெரியாது, அதை தான் பேசுவான். நீங்கள் பொதுவாக ரோட்டில் பார்க்கும்போது போனீங்கன்னா பைத்தியக்காரனை பார்த்தா நம்மெல்லாம் ஒதுங்கிடும் தெரியுமா? அவன் ஏதோ உளறி இது எதுக்குடா ஒதுங்கி ஒதுங்கி எல்லோரும் போவான், புலம்பிகிட்டே இருப்பான்.
புலம்பிட்டே இருப்பாப்புல. அவர் என்ன பண்ணான்னு தெரியாது.
ஆனால் நீங்கள் ஒரு பைத்தியக்காரன் புலம்பிகிட்டு இருக்கிறத பக்கத்து நின்று வாட்ச் பண்ணிங்கன்னா தான் தெரியும் அவன் ஒரு சித்தரு ஞானின்னு. அவன் ஒரு நிலையாக இருந்தாலும் சுற்றி இருக்கிற எதிர்ப்புகள் வர்ற விஷயங்க, சென்று முடிந்த விஷயங்கள் ரெண்டு திருப்பி திருப்பி சொல்லுவான். வர்றதையும் சொல்லுவான், முடிந்ததையும் சொல்லுவான். நீங்கள் அதை வாட்ச் பண்ணி எவனும் இது வரைக்கும் வாட்ச் பண்ணியிருக்க மாட்டான். மென்டல் ஹாஸ்பிட்டலே அதை வாட்ச் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் பேசுகிறது சரி தெளிவாக தெரியாது. வருது காற்று வருது அப்படி ஏதாவது பேசிகிட்டே இருப்பான். ஆனால் அது பூரா நடக்க போகிறதும் சொல்லுவான், நடந்ததையும் சொல்லுவான். அதாவது அந்த மனதை ஒருநிலைப்படுத்தி அது அந்த மாதிரி மனதை ஒருநிலைப்படுத்தி கடவுளுடைய எண்ணங்களோடு செயல்பட்டு தியானத்தில் இருந்தவங்க தான் சித்தர்கள். அந்த மனதை ஒருநிலைப்படுத்துகிறாங்களா, கிட்டத்தட்ட அவங்க மென்டல் மாதிரி தான். சித்தர்கள்ன்ற யார் தெரியுமா?
ஆமா.
அவங்க அதுலேயே தான் இருப்பாங்க. ஆனால் சுற்றியும் நடக்கிற வரப்போகிற விஷயங்கள், முடிந்த விஷயங்களெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. இப்போ நீங்கள் என்னை எதிர்பார்த்த உங்களுக்கு என்ன எதிர்பார்ப்பாக என்ன சொல்ல போகிறீங்க அதை கேட்க வந்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும். உடனே பார்த்தோன்னு சொல்லிடுவாங்க. ஒன்றுமே இல்லை, சாதாரண ஒரு மனுஷன் நீங்கள் போயிட்டுருக்கீங்க, திடீர்னு ஒருத்தர் ரோட்டில் பிடிக்கிறாரு, தம்பி பார்த்து போடாம்பா, அவனுக்கு அந்த தாட்டு வருது உனக்கு சொல்லணும்னு.
கீழ விழுவ போறான்.
நம்ம என்ன நினைப்போம், இவன் யார் நம்மளுக்கு சொல்லிட்டு போகிறதுன்னு அவனை சொல்லுவோம்.
அவன் பைத்தியக்காரமா சொல்லிட்டு போறான்.
அங்கே என்ன பைத்தியக்காரன் சொல்கிறோமா, அவனுக்கு அந்த க்ளூ சொல்லுது. ஆக எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு செயல்பாடுமே நீங்கள் வந்து யோசிக்கணும். நிறைய வந்து பழங்காலத்து இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. கிடையாது. வீட்டை விட்டு கிளம்பும்போது படியை தடுக்குச்சுன்னா உட்காந்து தண்ணி குடிச்சு, அப்போ என்ன சிம்டம்ஸ், ஒரு சிம்டம்ஸ் இதெல்லாம் உண்மையிலேயே வந்து அது எப்படிங்கிறது எனக்கு சொல்ல தெரியல.
தண்ணி குடிச்சிட்டு தான் போவாங்க.
பட் ஒரு சிம்டம்ஸுங்கிறது நம்மளுக்கு அது ஆவிகள் நம்மளுக்கு சொல்லி கொடுக்குதோ, இல்லை கடவுளே நம்மளுக்கு சொல்கிறாரோ, இல்லை இயற்கை நம்மளுக்கு வழிகாட்டுதோ தெரியாது. ஆனால் அந்த சிம்டம்ஸ் தெரியும். பொதுவாகவே நீங்கள் பாருங்கள், 1000
இல்ல சார், இப்ப நீங்க சொல்ற சிம்ப்டம்ஸ் வந்து இப்ப எனக்கு அது காட்டுது அப்படின்னா, இப்ப இத்தனை பேர் இறந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 300க்கு மேல இப்ப இறந்திருக்காங்க. அப்படிங்கும்போது அத்தனை பேருக்கு காட்டியிருக்குமா?
இருக்கலாம். இல்லை இல்லை அவங்களுடைய அது அங்கே தான் வந்து அந்த ஜோதிடத்தில் வந்து என்ட்ராகிறோம். அந்த அமைப்பு அந்த பூமிக்கு உண்டான ஜாதகம் இருக்கும், அந்த இடத்துக்கு உண்டான ஒரு ஜாதகம் இருக்கும்.
ஓ!
அது தவறாக இருக்கலாம். அப்புறம் அந்த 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 300 பேர் 400 பேர் இப்படி போகணும்னா அந்த அடிப்படைக்குண்டான ஜாதகம் அப்படி இருக்கும். அப்படி அசம்பிள் ஆகிறது ஒரே ஒரே
இல்ல அத்தனை பேருக்கும் ஒரே ஜாதகம் இருக்குமா சார்? இப்ப இதே மாதிரி தான் இப்ப கும்பகோணம் தீ விபத்தெல்லாம் பார்த்திருக்கு. அப்படிங்கும்போது அத்தனை பேருக்கு எப்படி?
இப்போது 12 ராசியுமே வந்து நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. 12 ராசிகள் இருக்கிற நட்சத்திரங்கள் வேறு மாதிரி இருக்கும், பார்வைகள் வேறு மாதிரி இருக்கும், இப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் பிறக்கும் பொழுது உள்ள ஜாதகம் இருக்குது பார்த்தீங்களா, அதை விட இந்த கோச்சாரம் இப்போ நடைமுறையில் கிரக அமைப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அது ஒத்துதான் வரும், அது ஒத்துதான் வரும்.
ஓ!
ஆமாம். ஆனால் இறந்தவங்களை பற்றி நம்ம அது ஜோசியத்தை பற்றி பேசக்கூடாது. பட் சீற்றம் என்பது ஒரு அழிவு என்பதை வந்து ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது, இப்போ ஒரு கிரிக்கெட்டில் 11 பேர் விளையாடணும்னா இந்த டீம் ஜெயிக்குன்னு கன்ஃபார்மாக சொல்ல முடியாது.
எப்ப வேணாலும் எது வேணாலும் மாறும்.
நடக்கும், தோக்கிறதும் நடக்கலாம், ஜெயிக்கிறதும் நடக்கலாம். இது வந்து அவங்க ஆடுற நேரங்கள், காலங்கள், அப்புறம் அவங்களுடைய ஜாதகங்கள். எப்போ கண்டினியூவாக ஜெயிச்சு வேணாத இருக்கானா, கண்டினியூவாக தோத்தவன் வேணாத இருக்கானா, மாறுபாடுகள் தான்.
கிடையாது.
ஸோ அது வந்து அங்கே அந்த அந்த இது பார்க்கும் பொழுது அந்த காலத்தில் வந்து அந்த ஜோதிடம் அந்த இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் உண்மைதான். அது இப்போல்லாம் ஜோசியம் வந்து காசு பணம் ஆக்கிட்டாங்க.
அதை உண்மை ஜோசியமே ஆமாம், எழுதுறதே தப்பாக எழுதிட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக நட்சத்திரம் மாற்றி எழுதி கொடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க.
அது வேற மாதிரி போயிருச்சு.
அப்புறம் அது டைவர்ஸில் கோர்ட்டில் போய் நிற்கிது. அதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஆமா.
ஸோ ஒரிஜினலாக அந்த டைம் பார்த்து, அதாவது சூரிய உதயம் கரெக்டாக இருந்தால் ஜாதகம் எழுத முடியும். இங்கே எல்லாமே தப்பு தப்பாக எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு குழந்தை தாயினுடைய இதுலேருந்து வெளியே வரும்பொழுதே அது ஜனனம், அதை சூரிய உதயத்தை வச்சு எழுதுவாங்க.
அது ஓ!
இங்கே இப்போ எப்படின்னா ஆப்ரேஷன் பண்ணி குழந்தையெல்லாம் வெளியே எடுத்து வச்சுட்டு அரை மணி நேரம் கழித்து வெளியே டாக்டர்னு சொல்லுவார், உங்களுக்கு பொன் குழந்தை பிறந்திருக்குதுன்னு. ஒரு half an hour வேணாங்க, இப்படிங்கிறதுக்குள்ளே மாறிடும்.
ஆமா.
நட்சத்திர பலன் மாறும், எல்லாம் மாறும். அதனால் பர்ஃபெக்ட் ஜாதகங்கிறதெல்லாம் அந்த காலத்தில் எழுதுனாங்க. வீட்டில் வச்சு வைத்தியம் பார்ப்பாங்க. குழந்தை பிறந்தோன்னு அதே மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போனால் தலை வெளியே வரணும்னு சொல்லுங்க டாக்டர் அப்படின்னு வெளியே வெயிட் பண்ணுவாங்க. ஸோ வாழ்க்கையில் பார்த்து சொல்லுவாங்க அப்படி. இப்போல்லாம் அது கிடையாது, எல்லாம் சிசேரியன் ஆகிப்போச்சு. ஸோ அதனால் என்னென்னா, தவறுகள் என்பது மனிதனாக செய்ய எப்போ ஆரம்பித்தானோ அப்போ உண்மையான விஷயங்களெல்லாம் மறைஞ்சிருச்சு.
மறைஞ்சிருச்சு.
அதுதான்.
இப்ப அந்த வயநாடு சம்பவத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்ப அடுத்ததா ஊட்டியில நடக்க போகுது. நீலகிரி இதே மாதிரி தான் மேற்கு தொடர்ச்சி மலை.
ம்
ஸோ இதுக்கு அடுத்த மலை அதான். இப்ப தமிழ்நாட்டிலயும் இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.